என்னப்பா சிம்பிள்ஸ்லாம் மரணம் செஞ்சிட்டிங்களா? யா வந்தால் என்ன வரணும், வா வந்தால் என்ன வரணும், ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த வரிசையிலே வந்து நான் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்கிறேன். எதை இழுத்து நெடில் மாதிரி ஓதணும், எதை இழுக்கக்கூடாது அப்படின்றத பார்க்கலாமா? ஃபா யா ஜே ஃபீ. ஜேர் வந்து யா வந்தால் இழுக்கணும்னு சொன்னோமா, அது நெடில். ஃபீ. ஃபா அலி ஜப ஃபா, ஃபா வாவ் பேஷ் ஃபூ, க க அந்த சவுண்ட் வரணும். காஃப் வாவ் பேஷ் கூ கூ, காஃப் அலிஃப் ஜப கா கா, காஃப் யா ஜே கீ கீ, காஃப் யா ஜே கி. இதுக்கு மட்டும்தான் அந்த க கி அந்த சவுண்ட் வரணும், இதுக்கு வர தேவையில்லை. காஃப் யா ஜே கீ. பார்த்தீங்களா, ஜேர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஜபர் வந்திருக்கு. காஃப் யா ஜபர் கை, கை கிடையாது. ஜேர் வந்தால் தான் இழுக்கணுமே தவிர ஜபர் வந்தால் இழுக்கக்கூடாது. அது அதற்கான சிம்பிளாக அதனால தான் மரணம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. சரிங்களா? கீ, இது காஃபியா ஜபர் கை, கை, அவ்வளோதான். இது வந்து குரில் மாதிரி தான், இதுதான் நெடில். ஓகேவா? காஃப் அலி ஜப கா, காஃப் வாவ் பேஷ் கூ, லாம் வாவ் பேஷ் லூ, லாம் யா ஜே லீ, லாம் அலிஃப் ஜப லா, மீம் அலிஃப் ஜப மா, மீம் வாவ் பேஷ் மூ, மீம் யா ஜே மீ, நூன் யா ஜே நீ, நூன் வாவ் பேஷ் நூ, நூன் அலிஃப் ஜப நா, வாவ் அலிஃப் ஜப வா, வாவ் வாவ் பேஷ் ஊ ஊ. இங்கே பார்த்தீங்களா, ஜபர் வந்திருக்கு. ஜபர் வந்தால் இழுக்கக்கூடாது, ஜேர் வந்தால் தான் இழுக்கணும். ஜேர் வந்து யா வந்தால் தான் இழுக்கணும். சரிங்களா? பின்னாடி யா இருந்தால் முன்னாடி வந்து கண்டிப்பாக ஜேர் இருந்தால் மட்டும்தான் இழுக்கணும். அதை வந்து நினைவில் வச்சுக்கோங்க. வாவ் யா ஜப வை, வை தான் வையே கிடையாது. இன்கேஸ் ஜேரா வந்துருந்ததுன்னா வாவ் யா ஜே வீன்னு வேணால் இழுத்துருக்கலாம். இதை நம்ம இழுக்கக்கூடாது. சரிங்களா? வை குரில். ஓகேவா? வாவ் யா ஜே we சொன்னேன்னா ஜேர் வந்திருக்கா, அப்போ இழுக்கலாம். வி. ஹா யா ஜே he, ஹா அலி ஜப ஹா, ஹா வா பேஷ் ஹோ. இது வந்து தொண்டை எழுத்து, அடித்தொண்டை எழுத்து, அதனால கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும். ஹம்சா வாவ் பேஷ் ஊ, ஹம்சா அலி ஜப ஆ, ஹம்சா யா ஜே ஈ, யா யா ஜே ஈ, யா அலி ஜப யா, யா வாவ் பேஷ் யூ. இப்போ புரிஞ்சுதுங்களா எது எதை இழுக்கலாம், எது எதை இழுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு? இன்னொரு தடவை சொல்கிறேன் வாங்க. மத்தாக்கள் மூன்று விதம், மூன்று விதம்ல.